நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Karaikudi சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பயணியர் நிழற்குடை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியை ஒப்பந்ததாரர் ருக்மா சரவணன் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட பொதுச் செயலாளர் சசிகுமார் ஏற்பாடு செய்திருந்தார். காரைக்குடி நகர் காங்கிரஸ் தலைவர் பாண்டி மெய்யப்பன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சண்முகதாஸ், நகர செயலாளர் குமரேசன், நகர வர்த்தக காங்கிரஸ் தலைவர் ஜெயபிரகாஷ், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் பிரவீன், மாவட்ட துணைத் தலைவர்கள் பாலா, சிக்கந்தர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மனோஜ், மாநில பொதுச் செயலாளர் ஆதி அருணா, மாஸ் மணி, முத்து, பீட்டர், நகர்மன்ற உறுப்பினர்கள் துரை நாகராஜன், கலா காசிநாதன், தெய்வானை இளமாறன், நாச்சம்மை சிவாஜி மற்றும் அப்பச்சி சிதம்பரம், வசந்தா தர்மராஜ், ராமசாமி, மீனாட்சி சுந்தரம், சோலை தியாகு, ரவி, மணி, தினேஷ், சுப்பிரமணி, கணேஷ், செல்வம், ரிஷிவர்மன், சுமதி, சுதா, நாச்சம்மை மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.